ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு அற்புதமான தலைப்பு, தவ நிலையின் சூட்சுமத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். வேதமுனி vethathri maharishi அவர்கள் உபதேசித்து தந்த எளிய முறை குண்டலினி யோகத்தில் சாந்தி தவத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த சாந்தி தவம் செய்வதனால என்ன பலன், என்ன பயன் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். தவ ஆற்றல் மிகுதியால், உயிர் சக்தியினுடைய மிகுதியால் தலைபாரம் ஏற்படுகின்ற பொழுது என்ன நிலையில தடுமாற்றங்கள் அதிகமாக செய்தால் சிலருக்கு வந்துவிடும். அந்த காலத்துல தவம் செய்து சித்தப்பிரமா வந்துருச்சுப்பா அப்படின்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா? என்னுடைய வாழ்நாளில் நான் அது மாதிரி யாரையும் நேரடியாக சந்தித்தது இல்லை. வேதமுனி vethathri maharishi இந்த சாந்தி தவம் கொடுத்துறதுனால எல்லா வகையிலும் மிக எளிமையாக அந்த தவ நிலையிலிருந்து தப்பித்து வருகின்ற, தவத்தினால வருகின்ற சில சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்து தப்பித்து வருகின்ற நிலையை எளிமையா அவர் உபதேசித்து கொடுத்துட்டார். அந்த வகையில இப்போ சாந்தி தவத்தினுடைய பலன் பயன் என்னன்னு பார்த்தலாம். புவியியல் அறிவு பெருகும். பூமியில இருக்கக்கூடிய அருள் நிலைத்தன்மை, சக்தி நிலை, இதனுடைய அருள் தன்மை பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. புதைபொருள் ஆராய்ச்சி மிகும் அப்படின்னு சொல்றாங்க. புரைபொருளினுடைய ஆராய்ச்சி மிகும். தவசக்தியின் மிகுதியான ஆற்றலை உடல் சக்தியாக மாற்றும். முதல்ல புவியியல் அறிவு அப்படின்னு சொல்லும் போது பூமியில இருக்கக்கூடிய மறைபொருள் சூட்சுமமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான அருள் நிலையும் நமக்கு கிடைக்கும். புதை பொருளினுடைய ஆராய்ச்சி, இந்த பூமியில இந்த இடத்துல இது இருக்குப்பா, இந்த ஜீவசமாதி இருக்கு, இல்லை இந்த பழைய காலத்து புதையல் இருக்கு அப்படின்னு சிலர் எளிமையாக எடுத்து சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது அந்த சாந்தி தவத்தினுடைய அருளால சில பேருக்கு பூர்வ புண்ணிய பலத்தினால தன்னால கிடைச்சிருக்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த ஆகினை தவம் செய்துட்டு சாந்தி தவ பயிற்சியில் இருக்கின்ற பொழுது எளிமையாக அது புலப்படும். அப்போ தவசக்தியினுடைய ஆற்றலை உடல் சக்தியை மாற்றத்துக்கு அது பயன்படுது. உடலின் ஆற்றல்களை தவ ஆற்றல்களாக மாற்றலாம். அப்போ வைஸ் வர்சா அப்படின்னு சொல்றேன் இல்லையா? அப்போ தவ ஆற்றலை உடல் ஆற்றலாகவும் மாற்றலாம், உடல் ஆற்றலை தவ ஆற்றலாகவும் மாற்றலாம். நோய் எதிர்ப்பு திறன் பெருகும். எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு சராசரி துன்ப நிலை அப்படின்னாக்கா வலி, நோய், மரணம் அப்படின்ற அந்த மூன்று. இதுல வலி, நோய், மரணம் அப்படின்றதுல நோயினுடைய அந்த எதிர்ப்பு திறனை அதிகரித்து கொள்ளலாம். உடல் உயிர் மனம் சார்ந்த நோய்கள் குணமாகும். உடல் உயிர் மனம் இதை சார்ந்த நோய்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும் படிப்படியா. உடலின் உயிரின் இயக்கம் சீராகும். உயிர் வேறுபட்ட நிலைகள்ல அது இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு ஆராய்ச்சி நுட்பமோ அறிவு நுட்பமோ கிடைக்காம இருக்கு. இந்த உடல்ல உயிரினுடைய இயக்கம் சீராக மாறக்கூடிய தன்மை இந்த சாந்தி தவம் செய்யறதுனால கிடைச்சிடும். தேவைக்கு ஏற்ற மனோசக்தியை உடல் சக்தியாக மாற்றலாம். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா மனோசக்தியை உடல் சக்தியாக மாற்றலாம், உடல் சக்தியை மனோசக்தியாக மாற்றலாம். அப்போ அறிவு நிலை பெருக்கம் ஏற்படுகின்ற பொழுது, தவத்தினுடைய ஆற்றல் மிகுகின்ற பொழுது அதை அறிவாகவும், அறிவு ஆற்றல் நிலையை உயிர் சக்தியை தவ ஆற்றலாகவும் மாற்றலாம். அப்போ மனோசக்தியை உடல் சக்தியாகவும் உடல் சக்தியை மனோசக்தியாகவும் மாற்றக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைச்சிடும். உடலின் வெப்பம் தணியும். அப்ப தவம் செய்வதனால நமக்கு உடல் உஷ்ணம் வருது இல்லையா, அந்த உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்காக, சீர்நிலைப்படுத்துவதற்காக, சமநிலைப்படுத்துவதற்காக, வாத பித்த கப நிலையை சீராக்குவதற்காக இது செயல்படும். குறிப்பா வெப்பத்தை சமநிலைப்படுத்த நரம்பு மண்டலம் அமைதியடையும். நரம்பு சீராக தன்மையில இருக்க, அப்போ நரம்பு முறுக்கெழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோபம் தாபம் இது மாதிரிலாம் வரக்கூடிய உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலைகள்ல இருந்து மனம் சாந்தமடையும். மனநிலை பாதிப்பு மற்றும் மனநோய் குறையும். அதாவது தவம் செய்யறதுனால உயிர் சக்தி பெருகிடுச்சுனாக்கா மனதில் பேதலிப்பு வரும்ட்டும் சிலர் சொல்லி இருக்கிறாங்க. இயல்பாகவே மனநிலை தடுமாற்றத்தில் யாருன்னா இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு சாந்தி நல்லாவே இருந்திருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு புத்தி தடுமாற்றம் ஏற்படுது, அவங்களுக்கு இந்த சாந்தி தவம் தீட்சை நிலை இதில் செயல்படுத்துகின்ற பொழுது மனநிலை பாதிப்பு மற்றும் மனநோய் குறையும்ன்றாங்க. பிறவிலேயே மனபேதலிப்பு இருக்குன்னும் போது அது கடினம். ஆனால் திடீர்னு சில மனபேதலிப்பு வருதுனாக்கா அதை நம்ம மாற்றக்கூடிய சூழல் இந்த ஆற்றல்ல உண்டு. சாந்தி தவத்துல மனநோய் காலத்தால் நீங்கும். காலம் காலம் கடக்க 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 இந்த சாந்தி தவத்தினுடைய சூட்சுமத்தை நம்ம இயக்கி கொடுக்க அது முழுவதுமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். தவப்பயிற்சி, உணவு, ஆராய்ச்சி, கதிர்வீச்சு, கோள்களின் நிலை இவை காரணமாக அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. தவம் செய்யறதுனால நமக்கு ஆற்றல் பெருக்கம் மாறுபடும். உணவு நிறைய சாப்பிட்றதுனால இல்லை உணவு மாறுபட்ட நிலையில் எடுக்கிறதுனால சில ஆற்றல் நிலை மாறும். ஆராய்ச்சி நுட்பத்தில் நம்ம இயங்குகின்ற பொழுது ஆற்றல் நிலை மாறும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் சில சூட்சுமத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தவமே செய்யலையா சார், அவங்க ஞானிகள் இல்லையா சார், எப்படி சார் கண்டுபிடிக்கிறாங்கன்னாக்கா, என்ன நிலை ஒரு நிலைப்படுகின்ற பொழுது தவத்துல என்ன ஒரு மனநலச்சூழல் இருக்கோ அதே நிலையை தான் விஞ்ஞானிகள் அடைகிறார்கள். அப்பொழுதுதான் அவங்க புதிய கண்டுபிடிப்பையே செய்யறாங்க. அந்த ஆராய்ச்சி நிலையில வருகின்ற சில தன்மைகளை சமநிலைப்படுத்துகிறதுக்கு, ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவுது. கதிர்வீச்சுகளால பாதிப்பு வருதா, அதை குறைச்சிக்கலாம். கோள்களின் நிலை இவற்றினால் வருகின்ற அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை நாம சமநிலைப்படுத்திக்கலாம். இவ்வளவு நல்ல விஷயங்கள் சாந்தி தவத்துல இருக்கு. அப்ப சாந்தி தவம் அப்படின்னாக்கா ஏதோ ஒண்ணு இருந்த இடத்துக்கே நம்ம வந்துடுறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில இருந்து எந்த ஊருக்கு போனாலும் நமக்கு பொதுவாகவே நாம நம்ம வீட்டுக்கு எப்ப திரும்பி வரோமோ அப்பதான் மகிழ்ச்சி இருக்கும். அது போல நம்மளுடைய சொந்த வீடு இது, மறுபடியும் அது பருவ காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிர் சக்தியினுடைய தன்மை வேற இடத்துக்கு வருது, மறுபடியும் அதை மேலே வைக்கிறோம், மறுபடி கீழே இறக்கிட்டு வரோம். அது மாதிரி ஏறுபடி இறங்குபடின்னு செய்கிறோம். இதில் என்ன சூட்சமனாக்கா ஆதி அந்தம் அப்படின்ற அந்த நிலைத்தன்மையில் நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கின்ற ஒரு சூட்சும நிலை இருக்குது. இந்த சாந்தி தவத்துக்கு பிறகு தண்டுவட சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு வேதமணி vethathri maharishi கொடுப்பாங்க. அது இந்த துரிய தவத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அது எதுக்குன்ட்டு நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாயன்.